பவுல் சொல்றான், உங்கள் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்?
யார்?
உபத்திரமோ, நாசமோசமோ, துன்பமோ, துக்கமோ, என்னமோ உங்கள் அன்பை விட்டு என்ன என்ன பண்ண முடியாது?
துயரம் பிரிக்க முடியாது, முடியாது,
பிரிக்க முடியாது. சொல்லுங்க, பிரிக்க முடியாது.
முடியாது.
அப்போ நாம எப்போதுமே கவனிங்க, நாம எப்போதுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு வைராக்கியமான கிறிஸ்தவர்களா இருக்கணும். சொல்லுங்க, வைராக்கியமான.
கிறிஸ்துவர்கள்.
ஆமா, ஒரு சின்ன மழையே ஐயோ மழை வந்துச்சுப்பா, மழை நாளைக்கு புயலே வந்துனா கூட ரேஷன் கடையில் என்ன போடுறான்னு சொல்லுங்க, எல்லாம் இருப்பாங்க. நான் சொல்றேன், இதெல்லாம் கர்த்தர் பார்த்துன்னுக்கிறாரு. அதனால நீங்க வந்துட்டீங்க, வராதவங்களுக்கு போய் சொல்லுங்க, என்ன அப்படி மழை பெஞ்சுது ஆலயத்துக்கு வரல. பஸ்ஸு பிடிச்செல்லாம் நிறைய பேர் போறவங்களாம் என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்ற கிறிஸ்தவர்களா இருக்கக்கூடாது.
போகிறாங்க
சொல்லுங்க, சாக்கு போக்கு சாக்கு போக்கே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
கர்த்தருடைய ராஜ்யத்துல சாக்கு போக்கே சொல்லுவார், போடக்கூடாது. அதனால உற்சாகமாய் நீங்க என்ன பண்ண, ஆலயத்துக்கு வரணும்.
வரணும்,
அதுல எந்த விதமா இருக்கக்கூடாது. மழை வந்தாலும் இது வந்தாலும் காற்று வந்தாலும் என்ன என்ன பண்ணாது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறத பிரிக்க முடியாதுன்னு சொல்லணும். சரி, நம்ம புத்திமதிகள் ஊழியத்தை பார்க்குறோம். அதான் கஷ்டமா இருக்குது போல எல்லாருக்கும். நிறைய பேர் காசு போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு, கஷ்டமா இருக்குது. சில பேருக்கு உண்மையெல்லாம் சொன்னா கொஞ்சம் க கசக்கும். சொல்லுங்க, உண்மையெல்லாம் கசப்பு மருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வியாதி போயிடும். சொல்லுங்க, கசப்பு மருந்து எல்லாம் சொல்லுவாங்க, பாவக்காய் சாப்பிடுங்க, கேரட் சாப்பிட்ருவான், பாவக்காய் சாப்பிடுங்க.
சாப்பிடணும்.
ஆனால் பாவக்காய் சாப்பிட்டா உள்ள குடல்ல இருக்கிற என்னது புண்ணுலாம் என்ன பண்ணா ஆறிடும்.
ஆறு
இருந்தால் ஒரு ஆமைன்னு சொல்லுங்க.
ஆமே
சில நேரத்தில் கசப்பு மருந்து தேவை. சொல்லுங்க, கசப்பு மருந்து தேவை, நம்மளை மாற்றி கொள்றதுக்கு அது உதவும்.
தேவை.
சரி, திருப்பிக் கொள்வோம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எல்லாம் எடுத்துக்கோங்க.
பன்னெண்டு
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம்.
அதிகாரம்
புத்திமதிகள் ஊழியத்தை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். சொல்லுங்க, புத்திமதிகள் ஊழியத்தை யாரும் கொஞ்சம் செல்போன்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணாதீங்க.
ஊழியம்.
கொஞ்சம் தயவுசெய்து கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கிறீங்க, மற்றவங்களை உங்களை பார்த்துன்னு இருக்கிறாங்க, உங்களை வந்து தப்பான இடம் போடுற மாதிரி வச்சுக்காதீங்க. கொஞ்சம் வசனத்தை கொஞ்சம் கவனிங்க. அப்படி இருக்க சகோதரரே, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
வேண்டிக் கொள்கிறேன்.
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை.
நீங்கள் புத்தியுள்ள ஆராதனை.
நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஒத்த வேஷம் தெரியாமல் பகுத்தறியத்தக்கதாக மறுரூபமாகுங்க.
முதலாவது வாரம் சொன்னேன், உங்க சரீரத்தை, உங்க சரீரம் நீங்க தான் என்ன பண்ணணும், சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும்.
ஜீவ பலியாக பாதுகாப்பு
சொல்லுங்க, ஒப்பு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஒப்பு கொடுக்கணும்னா சப்மிட் பண்ணணும். சொல்லுங்க, ஒப்பு கொடுக்கணும். எதுக்கு? நீதி செய்யறதுக்கு.
செய்யறதுக்கு
நியாயத்தை செய்யறதுக்கு, நல்லதை செய்யறதுக்கு, ஜெபிக்கிறதுக்கு, ஆராதனைக்கு வர்றதுக்கு, சபையினுடைய நல்ல காரியங்களை செய்வதற்கு, இரக்கம் செய்வதற்கு, நல்ல வேலைகளை செய்வதற்கு, நற்கிரியை செய்வதற்கு என்று நீங்க தான் என்ன பண்ணணும்?
ஒப்பு கொடுக்கணும்.
ஒப்பு கொடுக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் வந்து சரீரத்தை ஒப்பு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா சரீரம் இன்னும் ரட்சிக்கப்படவே இல்லை.
இல்லை,
ஆவிதான் ரட்சிக்கப்பட்டது. சரீரம் என்ன ஆகுது? இன்னும் பாவ சரீரமா தான் இருக்குது. இந்த பாவ சரீரத்துல நீதி ஆளும்படி ஒப்பு கொடுக்கணும். எதனால ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா, நீங்க பாவத்துக்கு மரித்தீர்கள். சொல்லுங்க, பாவத்துக்கு செத்துட்டீங்க, நீதிக்கு உங்க சரீரம் பாவத்துக்கு மரித்திருக்கிறது.
பாவம் நீதிக்கு பிழைத்திருக்கும்,
சொல்லுங்க, பாவத்திற்கு மரித்திருக்கு, நீதிக்கு பிழைத்திருக்குது.
மரித்திருக்கிறது.
அதனால ஆகையால் ஜீவ பலியா என்ன பண்ண வேண்டும்? உங்க சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும்.
ஒப்பு கொடுக்கணும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
உங்கள் ஆவி ரட்சிக்கப்பட்டிருக்குது, உங்க சரீரத்தை நீங்க தான் என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். நீதியை செய்யறதுக்கு, பாவத்தை செய்யறதுக்கு ஒப்பு கொடுக்க கூடாது. விக்கிரத்தை ஆராதிக்க ஒப்பு கொடுக்க கூடாது. விக்கிரகத்துக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்க கூடாது. இன்னும் என்னென்ன பாவம் செய்யறதுக்கு ஒப்பு கொடுக்கவே கூடாது.
கூட
சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும். யாரு சரீரத்தை ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்க வந்து என்ன பண்றாங்க? தன்னை ஆண்டு கொள்றாங்கன்னு அர்த்தம். குதிரைக்கு எப்படி கடிவாளம் போட்டு எப்படி குதிரையை நிக்க வைக்கிறோமோ, சரீரத்தை எவன் சரியா சரியான காரியங்களுக்கு செய்யும்படி ஒப்பு கொடுக்குறானோ அவன் வந்து என்ன பண்றான்? தன் சரீரத்தை ஆண்டு கொள்ளுகிறான். சொல்லுங்க, தன் சரீரத்தை ஆண்டு கொள்ளுகிறான்.
ஆண்டு கொள்கிறார்.
இல்லைன்னா என்ன பண்ணுது சரீரத்தை? சில பேர் பாவத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒப்பு கொடுத்துட்டோம்னா சரீரத்தை அவனால கட்டி காப்பாற்ற முடியலன்னு அர்த்தம்.
முடியாது.
அதனால ஆண்டவர் சொல்ற சரீரத்தை ஒப்பு கொடுங்க, அதுதான் நீங்க செய்யறது புத்தி உள்ள ஆராதனை.
ஆராதனை.
சொல்லுங்க, அதுதான் புத்தி உள்ள ஆராதனை அப்படின்றார். ரெண்டாவது, நீங்க வந்து என்ன பண்ண, சரீரத்தை ஒப்பு கொடுக்கறது மாத்திரமல்ல, மறுரூபமாகுங்க.
நெஞ்சு எண்ணம்
சொல்லுங்க, என்ன ஆகுங்க?
மறுரூபமாகும்.
ஆமா, எண்ணம் வந்து என்ன ஆகல, இப்பதான் மாறின்னு வருது. எண்ணம் வந்து என்ன பண்ணுது? இப்பதான் மாறுது.
மாறி
ஆவி மாறிடுச்சு, எண்ணம் என்ன பண்ணல? மாறல. எண்ணங்களிலே ஒரு மறுரூபம் வேணும். எண்ணங்களிலே மறுரூபம் வேணும்.
மறுரூபம்.
ஏன்னா பழைய எண்ணம் வச்சுக்கின்னு புதிய ஆசீர்வாதங்களை பெற முடியாது. ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இரு.
நீ சுகமாயிரு.
எல்லாவற்றிலும் வாழணும், எல்லாவற்றிலும் சுகமா இருக்கணும்னா எண்ணம் போல வாழு. நல்ல எண்ணங்கள் வேணும். சொல்லுங்க, நல்ல எண்ணங்கள் வேணும்.
எண்ணங்கள் வேணும்.
மறுரூபமாகப்பட்ட எண்ணங்கள் வேணும். பழைய எண்ணத்தை வச்சுக்கின்னு புதிய வாழ்க்கை என்ன பண்ண முடியாது? எதிர்பார்க்கவே முடியாது.
முடியாது.
அப்ப மறுரூபம் ஆகணும். சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? மறுரூபம் ஆகணும்.
ஆகணும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
குழந்தை மாதிரி இருந்தோம், இப்ப பெரியவங்களை போல சிந்திக்கணும், பெரியவங்க போல மாறணும். அப்ப எண்ணம் வந்து என்ன பண்ண, ஆள் அழகா இருந்தா மட்டும் போகாது, எண்ணம் அழகா இருக்கணும்.
ஏன்னா எண்ணம் நல்லா இருக்கு, நல்லா இருந்தா முகம் வந்து கலையா இருக்கும். எண்ணத்துல வந்து இருள் வந்துச்சுன்னா முகத்துலயும் அது காமிச்சிரும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? சும்மா சொல்லுவாங்க, முக மலர்ச்சியே அக ம மலர்ச்சியே முக மலர்ச்சி. இப்போ எண்ணங்களை சுத்தம், எண்ணங்களில் அழகு, எண்ணங்களில் ஆரோக்கியம் அது இருந்துச்சுன்னா முகமும் ஆரோக்கியமா இருக்கும், வாழ்க்கையும் ஆரோக்கியமா இருக்கும், சரீரமும் ஆரோக்கியமா இருக்கும்.
இருக்கும்.
எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
அப்போ எண்ணங்களில நம்ம நம்ம மறுரூபம் ஆகணும். அப்படி மறுரூபம் ஆகும்போது தான் நம்ம புத்தி உள்ள ஆராதனை செய்கிறோம். புத்தி உள்ள ஆராதனை மாத்திரமில்ல, வேஷம் தரிக்காம இருப்போம். சொல்லுங்க, சில பேர் இதெல்லாம் சரீரத்தையும் எண்ணத்தையும் மாத்துக்கலைன்னா அவங்க வந்து வேஷம் போடுறவங்கன்னு அர்த்தம். யாருங்க அவங்க? இப்பிரபஞ்ச வேஷம் போடாமல். சொல்லுங்க, இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த ஆமா வேஷம் தரிக்குது.
மொத்தம் வேஷம் தெரியாமல்.
ரியலா இருக்கிறத விட்டுட்டு வேற மாதிரி வேஷம் நடிக்கிறது. நாடக நாடகக்காரர்கள் நடிப்புகள், நடிப்புலாம் கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். மனுஷனை ஏமாத்தலாம், கர்த்தர் என்ன பண்ண முடியாது, நடிச்சுலாம் ஏமாத்த முடியாது.
முடியாது.
சரியா? அப்ப புத்தி உள்ள ஆராதனை என்னன்னா சரீரத்தையும் எண்ணத்தையும் ஒப்பு கொடுக்குறது. சொல்லுங்க, சரீரத்தையும் எண்ணத்தையும் ஒப்பு கொடுக்குறது.
ஒப்பு கொடுக்கணும்.
அதுதான் புத்தி உள்ள ஆராதனை. அதுதான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆராதனை.
ஆராதனை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
போன வாரம் அருளாமல் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதா அது, உங்கள் எவனாகிலும் தன்னை குறித்து வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படி தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாய்.
எண்ணாமல் எண்ணாமல் தேவன் பகிர்ந்த விசுவாசத்தின்படி எண்ண வேண்டும்.
அப்ப எண்ணத்துல அடுத்தது வந்து தெளிந்த எண்ணம் இருக்கணும். சொல்லுங்க, தெளிந்த, மிஞ்சி எண்ணக்கூடாது.
எண்ணம்
கற்பனை உலகத்துல வாழக்கூடாது. எப்போதுமே தன்னை பெருமையா எண்ணக்கூடாது. சொல்லுங்க, பெருமையா எண்ணக்கூடாது.
எண்ணக்கூடாது.
தன்னை வஞ்சித்து என்ன பண்ண பெரிய ஆளா எண்ணக்கூடாது. எண்ணத்துல வந்து என்ன பண்ணோம், விசுவாச அளவின்படி தான் என்ன நம்முடைய கற்பனை குதிரையில என்ன பண்ணது, பெரிய நான் ரொம்ப பெரிய ஆளு, மற்றவங்களாம் ஒண்ணுமே இல்லை அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது. எண்ணத்துல என்ன பண்ணக்கூடாது, நம்ம இருக்கக்கூடாது.
எண்ணக்கூடாது.
அது வந்து பெருமையா மாறிடும். அதெல்லாம் போன வாரம் நம்ம என்ன பண்ணோம், பார்த்தோம்.
பார்த்தோம்.
இந்த வாரம் நாலாம் வசனம், ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறோம்.
அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களும் ஒரே தொழில் இராதது போல சரீரமாய் இருக்கிறோம்.
சொல்லுங்க, ஒருவருக்கொருவர்.
அவயங்களாய் இருக்கிறோம்.
இந்த இடத்துல வந்து நம்மளை வந்து ஒரே சரீரமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற. என்ன சொல்ல, ஒரே சரீரமா இருக்கிறோம்.
சரீரமாய்
ஆனால் ஒரு சரீரத்துல தனித்தனி அவயங்களா இருக்கிறோம். சொல்லுங்க, தனித்தனி அவயங்களா இருக்கிறோம்.
அவயங்களாய் இருக்கிறோம்.
இந்த சரீரம் அவயம் கிறிஸ்து நமக்கு என்ன பண்றாரு? தலையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது நமக்கெல்லாம் ஒரே தொழில் இல்லாதது போல அப்படின்லாம் சொல்லும் போது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம வந்து சரீரம் பலவித அவயங்கள் இருந்தும், சொல்லுங்க, கண்ணு, மூக்கு, காது, வாய் எல்லாம் தனித்தனி அவயங்களா இருந்து ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு வேலை இருக்குது. ஆனா ஒரே சரீரத்துல தான் இருக்குது. சொல்லுங்க, ஒரே சரீரத்துல தான் இருக்குது.
இருக்குது.
அந்த ஒரே சரீரத்துல இருக்குது, தனித்தனி வேலை செய்யுது. ஆனா எல்லாம் வந்து என்ன பண்ணுது? ஒன்னா இருக்குது. சொல்லுங்க, எல்லாம் வந்து என்ன பண்ணுதுங்க?
ஒன்றா இருக்கு.
ஒரே சரீரம், எல்லாம் சேர்ந்து தான் சரீரம், எல்லாம் சேர்ந்து தான் சரீரம். அந்த எல்லா சரீரமும் இந்த எல்லாத்துக்கும் ஒத்து போய் எல்லாத்துக்கும் என்ன பண்ணுது? ஒன்னா பல வேலைகளை செஞ்சாலும் ஒன்று ஒன்று தன்னை குறித்து மேன்மை பாராட்டம், ஒன்று ஒன்று தன்னை தாழ்த்தாம எல்லாம் என்ன பண்ணுது? ஒன்று போல என்ன பண்ணுது?
இதுதான்.
இயங்குது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதே போல இயேசு நமக்கு தலையா இருக்கிறாரு. சபையானது என்னவா இருக்குது அப்படின்னா சரீரமா இருக்குது. சொல்லுங்க, சபையானது சரீரம்.
சரி.
அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் சரீரம். நீங்க எல்லாரும் சேர்ந்து சரீரம். நீங்க தனித்தனி அவயமா இருக்கிறீங்க. சொல்லுங்க, தனித்தனி அவயமா இருக்கிறீங்க.
அவயமாய்
தனித்தனி அவயமா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான ஒரு என்னதுங்க, ஒரு குவாலிட்டி இருக்குது, ஒரு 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 வித்தியாசம் உங்களுக்குள்ள இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக இருந்தாலும் ஆனா ஒன்னா என்ன பண்றீங்க? ஒரே சரீரமா என்ன பண்ணீங்க இருக்கிறீங்க சபையாய்.
இருக்கும்.
இது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நம்ம அநேகராகிய ஒன்றா இருக்கிறோம். நமக்குள்ள என்ன பண்ணுது? பல பல டிஃப்ரெண்டான கிருபை இருக்குது, டிஃப்ரெண்டான தாளந்து இருக்குது. நம்ம வந்து ஒரே சரீரமா இருக்கிறோம். ஆனா ஒருவருக்கு ஒருவர் நம்மளை குறித்து நாமே பெருசா, நான் தான் பெருசு, நீ தான் சின்னது, நீ ஒண்ணு இல்லை நான் பெருசு அப்படின்லாம் சொல்லாம எல்லாரும் ஒத்துமையா இருந்து ஒரு மனமா இருக்கிறது தான் சரீரம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சபையில எல்லாரும் ஒரு மனமா இருக்கணும். சொல்லுங்க, சபையில என்ன பண்ணாங்க?
எல்லாரும் ஒரு மனமாய்
இந்த வசனம் என்று இந்த நாலு அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வந்து சபையில வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். பக்கத்துல சொல்லுங்க, எல்லாம் என்ன பண்ணுங்க?
ஒற்றுமையா
ஒற்றுமையா இருக்கணும். எப்படி நம்ம சரீரம் கையும் காலும் வாயும் கண்ணு மூக்கு எல்லாம் வந்து என்ன பண்ணுது? ஒவ்வொரு தனித்தனி தொழிலா இருந்தாலும் எல்லாம் சேர்ந்து தான் சரீரம். தனித்தனியா இருந்தா அது என்னதுங்க? சரீரம்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டாங்க.
முடியாது.
ஆனா எல்லாம் வந்து தனித்தனியா செயல்படும், ஆனா எல்லாம் ஒத்துமையா இருக்கும். சொல்லுங்க, எல்லாம் ஒத்துமையா. ஒண்ணு கஷ்டப்பட்டா ஒண்ணு என்ன பண்ணா? கண்ணுக்கு கஷ்டப்பட்டா என்ன பண்ணா? கை அங்க போய் தேய்ச்சி விடும்.
கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா கை என்ன பண்ணும்? துடைக்கும். வாய் பசியா இருக்குதுன்னா நீ பசியா இருன்னு சொல்லாது. கை என்ன பண்ணும்? எடுத்து வாய்க்கு சாப்பாடை போடும். உடனே வயிறு பசிக்குதுன்னு வாய் என்ன பண்ணும்? முழுங்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்படி எல்லாத்துக்கும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு என்ன பண்ணும்? தொடர்புடையதா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஹெல்ப் பண்றதா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்துமையா, ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன பண்ணுது? பரிதபிக்கிறதா, ஒத்துமையா இருக்குது இந்த சரீரம் எல்லாம் சேர்ந்து. தனித்தனி அவயமா இருந்தா என்ன பண்ணுது? ஒத்துமையா.
இருக்கு
அதே போல சபை ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சொல்லுங்க, ஒற்றுமையாக பிரிந்து போகக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும்.
இருக்க வேண்டும்.
அல்லேலூயா. நீங்க சொல்றீங்க. இப்போ பாருங்க, அடுத்தது குடும்பம். வீட்டுல நாலு பேர் இருக்கிறான், நாலு பேர் நாலு மூலைக்கு இருந்தா அது குடும்பமான்னு சொல்ல முடியும்? சொல்லுவாங்களா? இது என்னையா அது குடும்பம்? ஆளுக்கு ஆள் அடிச்சுக்குதுங்க, நாலு நாலு திசையில இருக்குதுங்க, ஒண்ணு ஒழுங்கா இல்லை. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? கணவன் மனைவியா இருந்தாலும் ஒரு ஒத்துமை இருக்கணும், பிள்ளைகளானாலும் ஒரு ஒத்துமை இருக்கணும், குடும்பமானாலும் என்ன பண்ணா அப்பதான் குடும்பம். தனித்தனியா இருக்கிறது வந்து என்ன பண்ணாது குடும்பமே.
இல்லை,
சபை என்பது குடும்பம் மாதிரி. ஒரு குடும்பம் எப்படி ஒத்துமையா இருக்குது, அதே மாதிரி சபை ஒத்துமையா இருக்கணும். அதே மாதிரி தேசத்துல என்ன சொல்றாங்க? நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் சொல்றாங்களா இல்லையா? அதனால சபை கிறிஸ்துவின் நிமித்தமாக ஒற்றுமையாக இருக்கணும். சொல்லுங்க, ஒற்றுமையாக.
இருக்கணும்.
அப்போ ஒற்றுமையா இருக்கணும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிருபை இருக்கத்தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஒருத்தர் கொடுக்குறவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் உதவி செய்யறவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் பாடுறவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிருபை இருக்குது பாருங்க. அது ஒவ்வொருத்தரும் என்ன பண்ண, நான் தான் பெருசு, நீங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சிறுசு நான் பெருசு, நான் தான் முக்கியம், நீ முக்கியம் இல்லை அப்படின்னு சபை கூடி வரும்போது என்ன பண்ணக்கூடாது? சொல்லவே எல்லாரும் முக்கியம், எல்லாரும் முக்கியம்.
கூடாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எல்லாம் சேர்ந்து தான் ஒரு சரீரம். ஒண்ணு குறையா இருந்தா கூட அது வந்து என்ன பண்ண, அந்த சரீரத்துல குறைவா என்ன பண்ணுது இருக்குதுன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அப்போ கூடி வரும்போது நம்ம கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறோம். எல்லா அவயங்களும் ஒற்றுமையாக ஒரே சரீரத்துல இருக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா நமக்கு தலையா என்ன பண்றாரு? எல்லாம் சேர்ந்து தலையை உயர்த்தணும். எல்லாம் சேர்ந்து யாரை உயர்த்தணுங்க?
தலை.
இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு, சொல்ல வர்றாரு அப்படின்னா, பெரிய புத்திமதி என்னன்னா, முதல்ல சபையில நீ ஒற்றுமையா இரு, ஒரு மனமா இரு. நீ சபையில ஒரு மனமா இருந்துச்சுன்னா குடும்பத்துல ஒரு மனம் இருக்கும்.
குடும்பத்துல ஒரு மனம் இருக்கணும். பாருங்க, ஒரு என்ன சொல்லுவாங்க, எல்லாம் ஒரு ஒர்க், இது டீம் ஒர்க்குன்னு சொல்லுங்க. என்ன ஒர்க்குங்க? எல்லாம் சேர்ந்து டீம் ஒர்க் அப்படின்னு. ஒரு கம்பெனியில போனா ஒத்துமையா இருக்கணும். அவன் அவனுக்கு ஒரு வேலை இருக்கும். நான் இதை செய்ய மாட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் இதை நாங்க செஞ்ச நாங்க செஞ்ச இல்லைங்க, இது எங்க டீம் ஒர்க்குங்க. என்ன சொல்லுங்க, எங்களுடைய அப்படி சொல்லணும். அப்போ ஒரு கம்பெனி ஆனாலும், ஒரு தேசமானாலும், ஒரு சபையானாலும், ஒரு குடும்பமானாலும் அந்த இடத்துல ஒற்றுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, ஒற்றுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
பிரிந்து போகக்கூடாது. நான் பெருசு நீ பெருசு சொல்லக்கூடாது. ஒருத்தரை அற்பமா எண்ணக்கூடாது, ஒருத்தரையும் கேவலமா எண்ணக்கூடாது. ஒரு ஒருவரையும் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாய் நம்ம என்ன பண்ணோம், முக்கியம் உள்ளவர்களாய் நம்ம என்ன பண்ணோம், எண்ணணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுதான் வந்து சொல்றார். சபையில தனிப்பட்ட வாழ்க்கையை சொல்றார். சரீரத்தை எப்படி ஒப்பு கொடுக்கணுன்றார், அப்புறம் மனதை எப்படி ஒப்பு கொடுக்கணும், அப்புறம் என்றதை குறித்து சொல்றார். என்றதை குறித்து சொல்லும் போது கடைசி எடுத்தோன்னுமே என்ன பண்றாரு, சபையில நீங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு குறித்து என்ன பண்றாரு, சொல்ல வராரு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒவ்வொருவருக்கும் சரீரத்துல ஒவ்வொரு முக்கியம் இருக்குதுங்க. நான் எப்படிப்பட்டவனா இருக்கணும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்
சொல்லுங்க, நான் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டியது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
நான் சமாதானத்துக்கு உரியவனா இருக்கிறேனா, இல்ல சண்டைக்காரனா இருக்கிறேனா, அடுத்தவங்களை அரவணைக்கிறேனா, அடுத்தவங்களை என்ன பண்றேன் கட்டுக்கிறேனா, அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கிறேனா, அடுத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேனா அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், பார்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
என்றும் உள்ளது.
ஆமென்.
ஆமென்.
எடுத்துக்கொள்வோம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
ஆ ஆ ஆ பதினேழு வாசிப்பீங்களா?
அல்லாமலும் அவர் வந்து
ஆ ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன், இப்பதான் சரி வரும். ஆ
அல்லாமலும் அவர் வந்து
ஆ பகையை சிலுவையில் கொன்று அதனாலே இரு தரத்தரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்.
ஒப்பு
அல்லாமலும் அவர் தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவித்தார்.
சுவிசேஷமாக
அந்தபடியே நாம் இருத்தாரத்தரும் ஒரே ஆவியினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் நாம் என்ன பண்றோம், பெற்று இருக்கிறோம்.
சேரும் சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம்.
இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஒற்றுமையை என்ன பண்றாரு, சபையில வலியுறுத்துறார். கவனிங்க, அந்த காலத்துல என்ன சபையில ஒரு பிரச்சனைனா, இஸ்ரவேலருக்கும் புறஜாதியருக்கும் பெரிய பிரச்சனை. சொல்லுங்க, இஸ்ரவேலருக்கும் புறஜாதியருக்கும். இஸ்ரவேலரும் இஸ்ரவேல் அல்லாதவர்களும் என்ன பண்ண மாட்டானுங்க, ஒன்னா இருக்க மாட்டானுங்க. யூதர்களும் மற்ற ஆளுங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஒன்னாவே இருக்க மாட்டாங்க. பெரிய சண்டை. இவன் அவனை நாயின்னுவான், அவன் வந்து அவனை மதம் என்னுவான், என்னென்னமோ சொல்லுவானுங்க. ஒற்றுமையாக மாட்டானுங்க. அப்போ இந்த சபையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து புறஜாதியர்களும் வராங்க. புறஜாதினா இஸ்ரவேல் அல்லாதவங்க வராங்க, யூதர்களும் வராங்க, இஸ்ரவேலர்களும் வராங்க. இப்போ சபையில வந்து என்ன பண்ணக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது. சண்டை மாட்டம் இல்லை, என்ன பண்ண, ஒத்துமையா என்ன பண்ண எல்லாரும் இருக்கணும். அப்ப பவுல் எபேசிய சபைக்கு வந்து எழுதுறார். என்னன்றாரு, சட்டத்திட்டமாக நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்ச திரையின மாம்சத்தினால ஒழித்து இருத்தாரத்திலும் தமக்குள்ள ஒரு புதிய மனுஷனா என்ன பண்ணாரு, சிருஷ்டித்திருக்கிறார்.
சிருஷ்டித்து
எப்ப அந்த பழைய மனுஷன் யூதன் சொல்லுவான், புறஜாதின்னு சொல்லுவான், அவன் ஒருத்தன் ஒருத்தன் என்ன பண்ண மாட்டான், சேரவே மாட்டான்.
மாட்டான்.
இப்போ நீங்க அப்படிப்பட்ட மனுஷன் இல்லப்பா, நீங்கெல்லாம் யாருப்பா, ஒரு புதிய மனுஷன். சொல்லுங்க, நீங்கெல்லாம் யாரு?
புதிய மனுஷன்
இப்ப நம்மெல்லாம் ஒரு புதிய மனுஷன். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், மொழி, பணக்காரன், ஏழை, தீண்டத்தகாதவன், நிறம், இதனால ஜனங்கள் வந்து என்ன பண்றாங்க, பிரிவினையா இருக்கிறாங்க. ஒருத்தனை ஒருத்தனை சேர மாட்டேன், தேசத்தினால, ஊருனால, இதனால ஒருத்தர் ஒருத்தர் சேர மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எப்பா அதெல்லாம் பழசு. ஆண்டவர் என்ன பண்றாரு, பகையை சிலுவையில் கொன்று ஒரு புதிய மனுஷனா என்ன பண்றாரு, சபையில வெளியில எப்படி வேணா இருக்கலாம், ஆனா சபை ஒரு புதிய மனுஷனாய் மாத்தி இருக்கிறது நம்மள எல்லாரும்.
சேர்க்கிறார். ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இங்க வந்து மதம், மொழி, இனம், ரேஸு, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பணக்காரன், படிச்சவன், படிக்காதவன், ஏழை, இதெல்லாம் இங்க கிடையவே வெளியெல்லாம் நிறைய சபை இதெல்லாம் சொல்றது கிடையாது.
கிடையாது.
அதனால அங்க வந்து வெறும் கோஷ்டி தகராறு மாதிரி, கட்சி ஆபீஸ் மாதிரி, சங்கம் மாதிரி இருக்குது. நான் இந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ இந்த மதம், நான் இந்த ஊருக்காரன், அது சண்டை ஓவரா இருக்கும். நிறைய இடத்துல நீங்க பார்த்துக்கலாம். எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்க இதெல்லாம்? பார்த்துருக்குறோம், சபையிலேயே இருக்குது. அவர் நம்ம ஆளா, அவர் எந்த ஆளு, அதை தெரிஞ்சு கொள்றதுல ரொம்ப முயற்சியா இருப்போம். ஆனா வேதம் சொல்லுது, இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது புதிய மனுஷனாய் கர்த்தர் சிருஷ்டித்தாரு. மனுஷனுக்குள்ள இருந்த பழைய பகையெல்லாம் கர்த்தர் என்ன பண்றாரு, கொன்று போட்டார்.
சிலுவையில்.
சிலுவையில இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சிலுவையில என்ன பண்ணிட்டாருங்க, கொன்று போட்டார்.
கொன்று
இதெல்லாம் சொல்றேன்னு தான் சில நேரத்துல கஷ்டமா இருக்குது நிறைய பேருக்கு.
பகையை சிலுவையில் கொன்று அதனால இருத்தாரத்தரும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கிட்டார்.
ஒப்புரவாக்கினார்.
இயேசு என்னையா பண்றாரு? நமக்குள்ள இருக்கிற எல்லா வேற்றுமையும் எல்லாவற்றையும் வேற்றுமையெல்லாம் கருவறுத்து நம்மளை ஒற்றுமையா என்ன பண்ணாரு? இயேசு சிலுவையில என்ன பண்ணிட்டாரு?
என்றார்.
மாத்திட்டார். எந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால தான் சொல்ல, நாங்கள் ஒன்றாய் இருப்பது போல நீங்கள் ஒன்றாய் இருங்கன்னு சொல்லிட்டார்.
இருங்கள்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஒன்றாய் இருக்கணும். அல்லாமல் அவர் தூரமாய் இருந்த உங்களுக்கும் சமீபமாய் இருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை என்ன பண்றாரு?
சுவிசேஷமாக அறிவித்தார்.
சுவிசேஷம். சுவிசேஷம் என்ன? என்ன இயேசுவை குறித்து நற்செய்தி என்றால் என்ன? அது சமாதானத்தின் சுவிசேஷம். பிரிவினை உண்டாக்குறது இல்ல, பிளவுகளை உண்டாக்குறதல்ல. அதுதான் அந்த பாட்டை பண்ணும். பிரிவினை நீக்கிடும் ரத்தம் ஜெயம், பிளவுகள் போக்கிடும் ரத்தம் ஜெயம்.
ரத்தம் ஜெயம்
இப்ப நமக்குள்ள வந்து என்ன எந்த விதத்திலும் கருத்து வேறுபாடு, எந்த விதத்திலும் வேற்றுமை, எந்த விதத்திலும் வீண் பெருமை, இந்த எல்லாவற்றையும் சமாதானத்தின் சுவிசேஷமா என்ன பண்றாரு?
அறிவித்தார்.
நமக்கு தந்திருக்கிறார். சமாதானத்தை தான் தந்திருக்கிறார் ஒழிய பிரிவினையை தந்திரல. இந்த சுவிசேஷமும் இந்த ரத்தமும் நம்மளை சமாதானமா மாத்தி இருக்கிறது. அந்தபடி இருத்தாரம் ஒரே ஆவியினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை நாம் என்ன பண்றோம்?
அவர் மூலமாய் பெற்றார்.
பெற்று இருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதனால தான் சொல்ற இருபத்தி ரெண்டுல அவர் மூலமா நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாய் கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
வருகிறீர்கள்.
ஒரே இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ நீங்க வந்து ஒரு புது காரியம். என்னையா புது காரியம் அப்படின்னா, நம்ம வெளியில யாரா இருக்கலாம், ஆனா சபைன்னு ஒன்று வந்துட்டா நம்ம வந்து ஒரே சரீரமா இருக்கிறோம். நம்ம சமாதானத்தின் சுவிசேஷத்தினால் இருக்கிறோம். பகையை இயேசு சிலுவையில கொன்றிருக்கிறாரு. இயேசு நமக்காக ஒன்று சேர்க்கும்படி தன்னோட ரத்தத்தையும் மரணத்தையும் என்ன பண்ணிக்கிறாரு? விலை கொடுத்திருக்கிறாரு. இங்க வந்தும் நம்ம பிரிவினையா இருந்தோம்னா அப்ப இயேசுவை நம்ம என்ன பண்ணல, மகிமைப்படுத்தலைன்னு அர்த்தம். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்போ சபை வந்து ஒத்துமையா இருக்கணும். பக்கத்துல சொல்லுங்க, சபை வந்து என்ன பண்ணுங்க?
ஒத்துமையா.
ஒற்றுமையா இருக்கணும். நான் அப்படி சொல்லக்கூடாது. நாம
ஆமா.
நாம சொல்லுங்க, நான் நான் பெரியவன், நீ சின்னவன், நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் படிச்சவன், நீ படிக்காதவன், நீ ஏழை, நீ பணக்காரு. அந்த சிறு பிள்ளைகள் அந்த உள்ள இருந்து விட்டுருங்கம்மா. ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? பேசவே கூடாது. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா சமாதானத்தின் சுவிசேஷம் நம்ம வாழ்க்கையில வந்துடுச்சு. சொல்லுங்க, சமாதானத்தின் இயேசு வந்துட்டார்.
ஆமென்.
புதிய மனுஷன், பாவ மனுஷன், பழைய மனுஷன், ரட்சிக்கப்படாத மனுஷன், கர்த்தரை அறியாத மனுஷன், அவன் எப்போது பிரிந்து போகிற எண்ணம் உடையவன். அவன் எல்லாருக்கிட்ட சண்டை போடுறவன். அவனுக்குள்ள சமாதானம்னா கிலோ என்னன்னு இருக்காது. அவன் யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டான். அவன் யாரு கொடுத்த அக்கறை இருக்காது. அவன் வீண் பெருமை பிடிச்சவன். அவன் வந்து என்ன பண்றான்? தன்னை தான் பெருசா பார்ப்பான், மற்றவங்களாம் மட்டமா பார்ப்பான். ஆனா நான் சொல்றேன், புதிய மனுஷன் அப்படி கிடையாது.
புதிய மனுஷன் அப்படி கிடையாது.
கிடையாது.
எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
விளங்குதா? ஒரு ஆமேன். அப்ப வந்து பாருங்க, இங்க வந்தா ஜாதியை கேட்காதீங்க, எங்கேருந்து வரான்னு கேட்காதீங்க, எந்த ஊருன்னு கேட்காதீங்க, என்ன படிச்சிருக்கியான்னு கேட்காதீங்க, நீ என்ன அப்படி இதெல்லாம் கேட்காதீங்க. ரட்சிக்கப்பட்டுக்கிறியாப்பா, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறியாப்பா, அவ்வளவுதான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்? ஒத்துமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிறிஸ்து நமக்கு தலையா இருக்கிறாரு. நான் தனித்தனி அவயவமா இருக்கலாம், ஆனா கிறிஸ்துவின் சரீரமாய் நான் என்ன பண்றேன்?
இருக்கு.
இருக்கிறேன். நான் என்ன குறித்து நான் என்ன பண்ண போறதில்ல, மேன்மை பாராட்ட போறது இல்லை.
இல்லை.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எபேசியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் யாராவது வாசிங்க.
உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல
ஆ ஆ பாருங்க, உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்தானமும் உண்டு.
ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. உண்டு.
எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு.
ஒரே தேவனும் பிதாவும் உண்டு.
அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் என்ன பண்றாரு?
எல்லார் மேலும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் இருக்கிறவர்.
இருக்கிறார். இதுதான் சொல்ற, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசம் ஒரே ஞானஸ்தானமும் இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இது என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒரே ஒரு நம்பிக்கைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். சொல்லுங்க, நாம ஒரே ஒரு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? இயேசு ஆண்டவர் என்கிற நம்பிக்கை, இயேசு மீண்டும் வரப்போகிறார் என்ற நம்பிக்கை, இயேசுவே பாவங்களை மன்னிக்கிறவர் என்ற ஒரு நம்பிக்கை, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை மன்னித்து சுத்திகரிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை, இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு மோட்ச பாக்கியம் நமக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறபடினாலே அவர் சொல்றாரு, இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இந்த நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டதுனாலே நம்மெல்லாம் ஒரே சரீரமும் ஒரே ஆவியுமா இருக்கிறோம்.
ஆவியுமா இருக்கிறோம்.
நாமெல்லாம் யாருங்க? ஒரே, அதான் சொல்ற, ஒரே சரீரம்.
சரீரமும் ஒரே
நம்ம எல்லாம் யாருங்க? ஒரே சரீரம், ஒரே ச நம்ம சொல்லுவோம்ல, இது எங்க ஒரே சரீரங்க, ஒரே குடும்பங்க, ஒரே ரத்தங்க, நாங்கெல்லாம் ஒண்ணுங்க சொல்றோமா?
சரீரம்.
சொல்ற சபை அதை காட்டிலும் பெருசு. மாம்ச ரத்தத்துக்கே ஒரே சரீரம், மாம்சத்துல இருக்க பிளட்டுக்கே அதையே மனுஷனை ஒன்னாக்குனா அதை காட்டிலும் கிறிஸ்துவின் ரத்தம், கிறிஸ்துவின் சரீரம் நம்மளை எவ்வளவு ஒன்னாக்கும் என்பதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை பேருங்க விளங்குதுங்க? நாங்க பிரிஞ்ச எண்ணம் இருக்கக்கூடாது.
அதான் சொல்றேன்னா, சபையில ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னா உனக்குள்ள வந்து ஒரு வேதனை வரணும். உனக்கு சரியில்லை, காலில் அடிபட்ட கையில் அடிபட்ட ஒரு வேதனை எப்படி வருது? சபையில ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, சபையில ஒருத்தர் கஷ்டப்படுறான்னா அவங்களுக்குள்ள போட்டு உள்ள உடையணும், ஜெபம் பண்ணணும். பாருங்க, அந்த சமாதான அம்மாவுக்கு இருந்தாங்க. ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அப்பா அந்த அம்மாவுக்கு ரொம்ப சுகர் ஆயிடுச்சுப்பா, ரொம்ப சுகர் ஆயிடுச்சு, காலை வெட்டணும்னு சொல்றாங்கப்பா. கேட்டதுலேருந்து அப்படியே சாக்கு, ஐயோ அப்பா வேதனை. நான் வீட்டில் போய் பார்த்தேன், அந்த அம்மா கட்டை விரல் இல்லைன்னா எப்படி நடக்க முடியும்? பாஸ்டர் இது சரியாயினும் சொல்லி வேண்டிக்கு பாஸ்டர் நான் வந்துடுறேன். உள்ள அப்படியே உடைப்பட்டது பார்த்தோன்னு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஐயோ அவங்க யாரோ நம்ம யாரும் கிடையாதுங்க. சபைக்கு வராங்க, ஒரே சரீரமா நம்ம எல்லாம் இருக்கிறோம். அல்லேலூயா. அந்த ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஒரே சரீரமா இருக்கிறோம். அடுத்த வீட்டுல துக்கம், அடுத்த வீட்டுல உடம்பு சரியில்லை. எத்தனை முறை பாருங்க, அந்த சபையில ஒருத்தர் விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. எத்தனை முறை விசாரிச்சு பண்றீங்க? எத்தனை முறை அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோன்றீங்க? சபையில இருக்கிற மக்களுக்கு தெரியும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கன்னட பாளையத்துல உடம்பு சரியில்லை ஜெபம் பண்ணுவோம், உடம்பு சரி சீக்கிரம் அவங்களுக்கு நல்லா ஆகணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதுதாங்க என்னதுங்க இந்த கிறிஸ்துவின் அன்பு. இதுதான் என்னதுங்க கிறிஸ்துவின் அன்பு.
அன்பு.
யாருன்னு எப்படி போனா எனக்கு என்ன, நான் ஏன் தொப்ப நல்லா இருக்குதா, ஏன் நான் நல்லா இருக்கேன்னா அடுத்தவங்களை பத்தி கவலை இல்லாம காட்டு மிராண்டி வாழ்க்கைய என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? ஹல்லேலூயா. இப்படி இருக்கக்கூடாதுங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை, சபைய வாழ்க்கை, இயேசுவின் அன்பினாலே மாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை, தன்னலம் இல்லாத சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் அப்படின்னா, நான் ஒரே நம்பிக்கைக்கு ஒரே சரீரமா அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நான் அந்த ஒரே ஆவியினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு ஒரே விசுவாசம், ஒரே கர்த்தர், ஒரே ஞானஸ்தானத்தை தான் எடுத்திருக்கிறேன். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அந்த இயேசு என்ற நாமத்தினால ஞானஸ்தானம் இருந்தா ஒரு அதுதான் ஒரே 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 ஒரேன்னு வருது. அப்ப இப்படி இத்தனை ஒரே வர சொல்ல நாம ஒற்றுமையா இருக்கணும். சொல்லுங்க, நாம ஒற்றுமையா இருக்கணும்.
இருக்கணும்.
ஒண்ணு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க.
வேசியோடு இசைந்திருக்கிற.